ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அருமையான சூப்பரான நம்ம ஒரு வத்த குழம்பு தான் வைக்க போகிறோம். அது சுண்டக்காய் வத்தலை போட்டு வைக்க போகிறோம். அது வாய்ப்புண் வயிற்றுப்புண் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் தேவையான பொருள் என்னென்னா, தக்காளியை ரெண்டு அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கேன், ரெண்டு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போல அரிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன், முழு சின்ன வெங்காயம் முழுசாவும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன், கருவேப்பிலை ஒரு கொத்துங்க. எலுமிச்சம்பழம் சைஸ்ல புளியை எடுத்து நல்லா அலசிட்டு கரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வெந்தயம் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க பொருள் ஒன்று ஒன்றையா எல்லாத்தையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கலாம். அது எல்லாத்தையும் வதக்கும் போது கூடவே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு தனியாக வதக்குனீங்கன்னா குழம்பு நல்லா சிகப்பாக கலர்ஃபுல்லாக இருக்குங்க. அதையும் நம்ம போட்டு வதக்கிக்குவோம். அதுக்கப்புறம் புளி எலுமிச்சை சைஸ் அளவு எடுத்து வச்சிருக்கோங்க. அதையும் நல்லா அலசிட்டு கழுவி நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கூடவே நான் குழம்பு மிளகாத்தூள் வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா குழம்பு கொதிக்கட்டுங்க. குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டாகவும் இருக்கு. பாருங்க எவ்வளவு திக்கா இருக்கு பாருங்க. நம்ம எந்த அளவுக்கு கொதிக்க வரோமோ அந்த அளவுக்கு குழம்பு வத்த குழம்பு ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends, bye.